Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி பீட்ரூட் வச்சு சூப்பரான பீட்ரூட் அல்வா ஜெல்லி நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மூணு மீடியம் சைஸ் பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன், ஏலக்காய் பவுடர் தேவையான அளவு உப்பு, நட்ஸு தேவையான அளவு, சர்க்கரை கால் கப், உருக்கின நெய் கால் கப், ரெண்டு ஸ்பூன் பால். இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் விழுதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலரிட்டே வாங்க. சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் ஆட் பண்ணிகிட்டே வாங்க. கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் தண்ணியில் எதுக்காக கரைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து உருண்டை உருண்டையாக ஃபார்ம் ஆகுது. அது அதனால தான் நம்ம தண்ணியில் இந்த மாதிரி கரைச்சி ஊற்றுறோம். நீங்கள் டேரெக்டாக போட்டிங்கன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே கிளறிட்டே வரும்போது கொஞ்சம் உருண்டை உருண்டையாக ஆகிடும். ஸோ அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகிடும். அதுக்காக தான் தண்ணியில் கரைக்கிறோம் நம்ம. சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். பால் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வரும், அதுக்காக தான் சேர்க்குறோம். இது ஸ்வீட்டாக இருந்தாலுமே நம்ம தேவையான அளவு உப்பு லைட்டாக சேர்த்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலரி விட்டுட்டே வாங்க. பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இந்த டைமில் நம்ம உருக்கின நெய்யை ஊற்றி ஆட் பண்ணி நல்லா கலரி இறக்கிடலாம். இதுக்கு மேலே போகக்கூடாது, இவ்வளோ தான், இதுதான் பதம். பாருங்கள் எப்படி இருக்குது நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ நம்ம ஒரு பிளேட்லேயோ இல்லை ட்ரேலேயோ இது போல் வறுத்த நட்ஸை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அது மேலே நம்ம ஊற்றி விட்டுடலாம். இது அழகாக செட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஊற்றி செட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா செட் ஆகும். இது அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து பார்க்குறோம், நம்மளுக்கு நல்லா காஞ்சிருச்சு, செட் ஆகிடுச்சு அல்வா. இதை அப்படியே திருப்பி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்படி லைஸ் லேசாக அப்படி தட்டி விடுங்க. தட்டிட்டு எடுத்து பாருங்கள், நம்மளுக்கு எந்த அளவுக்கு அழகாக செட் ஆகிருக்கு பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்ட்டான பீட்ரூட் அல்வா ஜெல்லி எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துருக்கோம். இது அழகாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டிங்ஸ் எவ்வளோ அழகாக வருது. ஸோ இது போல் அழகாக கட் பண்ணி நம்ம சேவ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு முறை இப்படி செய்து கொடுத்து பாருங்கள், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. திரும்ப வேணும் வேணும்னு கேட்பாங்க. ஸ்வீட் ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம், இன்னும் உங்களுக்கு கெட்டியாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.